பெரும் மதிப்பிற்குரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று திருக்குறளிலே இருந்து ஒரு இரண்டு மாறுபட்ட குறள்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருக்குறளுக்கு பல ஆசிரியர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் நம்முடைய நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள். அவரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, மனிதன் சிந்திக்க வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும், பகுத்தறிந்து பார்க்க வேண்டும். எவர் ஒருவர் சிந்திக்க மறுக்கிறாரோ அவர் தனக்குத்தானே துரோகி ஆகிறான். எவன் ஒருவன் சிந்திக்க அச்சப்படுகிறானோ அவர் அவனுக்கு அவனே முட்டாளாகிறான். இத்தகைய வரிகளுக்கு சொந்தக்காரர் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள். அவர் மனுஸ்மிருதிக்கும் திருக்குறளுக்கும் உள்ள தொடர் வேறுபாட்டை மிக அழகாக எடுத்து கூறியிருக்கிறார். அந்த அடிப்படையில் திருக்குறள் அனைவருக்கும் ஏற்ற பொது நூல், மனிதனுடைய வாழ்விய நூல், சமுதாயத்தினுடைய உயர்வுக்கு உற்ற நூல், அரசியல், இன்ப வாழ்வு ஆகியவற்றிற்கெல்லாம் சிறந்த நூல். ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ குறிப்பிட்ட ஜாதி மதத்திற்கோ குறிப்பிட்ட நாட்டிற்கோ திருக்குறள் உரியதல்ல. உலகம் முழுமைக்கும் பொதுவான வாழ்வியல் தத்துவங்களை குறிப்பிடுகிறது என்று சொல்கிறார். மனித வாழ்வுக்கு அப்பாற்பட்ட செய்திகள் எதையும் குறிப்பிடவில்லை. நாம் கண்டு உணர்ந்து பார்க்கக்கூடிய செய்திகளை மட்டுமே இந்த வாழ்க்கைக்கு குறிப்பிடுகிறார் என்று குறிப்பிடுகிறார். இன்று நான் முதல் முதலாக எடுத்துக்கொண்ட திருக்குறள் கூடா ஒழுக்கம் என்கின்ற அதிகாரத்தில் நீங்கள் கருதலாம். ஒழுக்கம் உடைமை 14வது அதிகாரம், கூடா ஒழுக்கம் 28வது அதிகாரம். திருக்குறளிலே சில அதிகாரத்தினுடைய அமைப்பு முறை நமக்கு வியப்பாக இருக்கும். 45வது அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல், 90வது அதிகாரம் பெரியாரை பிழையாமை. இப்படியெல்லாம் அந்த அதிகாரத்தினுடைய அமைப்பு முறையே நமக்கு ஒரு அர்த்தமாகவும் வியப்பாகவும் இருக்கும். இந்த கூடா ஒழுக்கம் என்கின்ற அதிகாரத்திலே ஒரு துறவியாக இருக்கின்றவர் நல்ல வேடம் தாங்கி அதற்கு மாறான செயல்களை செய்தால் வெளியே பார்ப்பதற்கு அவர் துறவியாக காட்சி தரலாம். ஆனால் உள்ளே மாறுபட்டு மற்றவர்களுக்கு ஒரு அச்சத்தை அல்லது ஒரு பயத்தை தரக்கூடியதாக இருக்கும். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல் என்று வள்ளுவர் 9வது குறளில் கூடா ஒழுக்கத்தில் சொல்கிறார். கணை நேராகத்தான் இருக்கிறது, ஆனால் செயல்படுத்தும் போது அது இன்னொருவரை கொன்று விடுகிறது. யாழ் கோடு வளைவாக இருக்கிறது, ஆனால் அது இனிமையான இசையை தருகிறது. ஏற்கனவே வள்ளுவர் வேறு ஓர் அதிகாரத்தில் மக்கள் பேறு என்ற அதிகாரத்தில் குழல் இனிது யாழ் இனிது என்று இந்த யாழை அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே யாழ் கோடு அது வளைவாக இருந்தாலும் மக்களுக்கு இனிமையான செய்தியை தருகிறது. அதுபோல ஒவ்வொரு மனிதனுடைய செயலை பார்த்துதான் அவனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கூடா ஒழுக்கத்திலே குறிப்பிடுகிறார். அடுத்தது இடம் அறிதல் என்கின்ற அதிகாரத்தில் கடலோட கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்று 6வது குறளை குறித்து உங்களோடு பேச விளைகிறேன். பொதுவாக உலக அறிஞர்கள் 3 செய்தியைத்தான் சொல்கிறார்கள். எனர்ஜி, டைம், பிளேஸ். அதாவது வழியறிதல், காலமறிதல், இடனறிதல். இந்த மூன்றை கொண்டுதான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, நாம் செயல் செய்ய முடியும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் எந்த செயலை எந்த இடத்திலே நாம் பொருந்தி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது என்று முதல் குறளிலே குறிப்பிடுகிறார். ஓர் அரசன் ஒரு நாட்டோடு போர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலிலே தான் எந்த இடத்திலே பொருந்தி இருந்து பகைவரை சந்திக்க வேண்டும், தான் பொருந்தி இருக்கின்ற இடம் பாதுகாப்பாக இருக்கிறதா என்று முடிவெடுக்க வேண்டும். அதுபோல ஒரு வினையை நீங்கள் செய்கின்ற பொழுதும் இந்த செயலால் நாம் எப்படி இறுதி வரை கொண்டு சென்று வெற்றி அடைய முடியும் என்பதை நாம் தெரிந்துதான் அந்த செயலிலே ஈடுபட முடியும். அதனாலே தான் சொல்கிறார், கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. தேர் நிலத்திலே தான் ஓட முடியும், கடலில் ஓட முடியாது. கப்பல்கள் அழகாக செய்யப்பட்டிருந்தாலும் அந்த அழகான கப்பலை தண்ணீருக்குள் தான் செலுத்த முடியுமே தவிர நிலத்திலே கொண்டு செலுத்த முடியாது. அதுபோல எந்த இடத்தில் எது பொருத்தமாக இருக்கிறது என்று தெரிந்து அந்த இடத்திலே தான் அந்த செயலை செய்ய வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் இப்படிப்பட்ட குறள்களை இங்கு அமைத்திருக்கிறார். இது போன்ற நுட்பமான செய்திகளை வருகின்ற பதிவுகளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். இந்த பதிவு பிடித்திருக்கும் என்றால் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு.